வணக்க மக்களே, நான் விஜயதரன். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், நேற்று சாவகச்சேரி நகராட்சி மன்றத்துக்கு முன்னுக்கு வச்சு கைது செய்யப்பட்டு அனுராதபுர போலீசாரில் கைது செய்யப்பட்டு அனுராதபுரம் அழைத்து செல்லப்பட்டார்ன்றது எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயமே. ஆனால் தற்சமயம் வந்திருக்க செய்தி என்னென்னு சொன்னால், பிணையில் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து விடுதலை செய்யப்பட்டிருக்கார். இதுதான் உண்மையான தகவல். அவர் வெளியில் வந்து தன்னுடைய முகநூல் பகுதியில் வந்து இது சம்பந்தமான செய்தியையும் வெளியிட்டிருக்காரு. நிச்சயமாக மகிழ்ச்சியான செய்தி அவர் வெளியானது. அதில் பின்னணி என்னன்னு தெரியாது. பிணையில் விடுதலை செய்யப்பட்டதாக தகவல் வெளியாக இருக்குது. ஆனால் அங்கே இருக்கிற தகவல் வேறு மேலதிக தகவல் எதுவுமே தெரியாது. என்ன அடிப்படையில் விடுதலை செய்யப்பட்டார், என்ன நேரத்தில் கைது செய்யப்பட்டார் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நேற்று பின் நேரத்தில் கைது செய்யப்பட்டு அனுராதபுரம் கொண்டு போகப்பட்ட கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து எவ்வாறு இரவு விடுதலை செய்யப்பட்டார், எனக்கு இந்த புரியவே இல்லை. அப்படியான விதிமுறைகள் இருக்கா இல்லையா, இது எதற்காக இந்த கைது நடவடிக்கை செய்யப்பட்டது, ஒன்றுமே புரியல. ஆனால் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்திய அதிகாரி அர்ஜுன் அவர்கள் வந்து பிணையில் விடுதலை செய்யப்பட்டது உண்மையான தகவல். நிச்சயமாக அவர் விடுதலை செய்யப்பட்டது வரவேற்கிறோம், சந்தோஷம். ஆனால் இதில் என்னென்ன பிரச்சனைகள், என்னென்ன அடிப்படையில் விடுதலை செய்யப்படுதுன்று எங்களுக்கு தெரியாது. தெரிஞ்சால் அது மேலதிக தகவலோட இன்னொரு வீட்டில் சந்திக்கும் வரை பாய்.